இன்றைய திருக்குறள் ஒழுக்கமுடைமை, அதிகாரம் பதினான்கு, குறள் எண் நூற்றி நாற்பத்தி எட்டு. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். இந்த குறள் இருக்க பொருள், வித்து அப்படின்னா விதை, இடும்பைனா துன்பம். திருவள்ளுவர் என்ன சொல்லிருக்காருன்னா, நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் அப்படின்னா நல்ல வாழ்விற்கு விதையாக விளங்குவது நல்ல ஒழுக்கம். நல்ல வாழ்வுக்கு விதையாக விளங்குவது நல்ல ஒழுக்கம். தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். தீய ஒழுக்கம் என்றும் துன்பம் தரும். இடும்பைனா துன்பம் சொன்னாங்க இல்லையா? தீய ஒழுக்கம் என்றைக்கும் துன்பத்தை தான் தரும். நல்ல ஒழுக்கம் நல்ல வாழ்வு, நல்ல வாழ்கிறதுக்கு நமக்கு விதையாக விளங்கும். தீய ஒழுக்கம் நமக்கு என்றைக்குமே துன்பத்தை தான் தரும். நம்ம நல்லா ஒழுக்கமாக இருந்தோம் அப்படின்னா, அந்த பையன் நல்ல பையன். இப்போ பொண்ணு கேட்டே வராங்கன்னு வச்சிங்களேன், அந்த பையன் நல்ல பையன், அந்த பையனுக்கு பொண்ணு கொடுக்கலாம், அவர் நல்லபடியாக வச்சு வாழ்வார் அப்படின்னு சொல்லி நல்ல வாழ்வுக்கு அது வந்து வழிவகுக்கும். இதுவே தீய ஒழுக்கம் இடும்பை தரும் அப்படின்னா, துன்பம் தரும்னா, நம்ம ஏதாவது ஊரை சுற்றிட்டு நாதாரி மாதிரி சுற்றிட்டு இருந்தோம் அப்படின்னா, அவனுக்கு ஏங்க பொண்ணு தரீங்க, அவன் கிடக்குறான், அவனுக்கு போய் கொடுக்குறேன்றீங்களே, அவனே ஒரு ஊர் ஊர் சுற்றிக்கிட்டு இருக்கான், ஏதோ பொறுக்கி தின்னுட்டு கிடக்குறான், அவனுக்கு போய் பொண்ணு கொடுக்குறேன்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு பொண்ணு தராம ஆக்கிடுவாங்க. அதுதான் தீய ஒழுக்கம் என்றைக்கும் நமக்கு துன்பத்தை தான் தரும். தீய ஒழுக்கம் இருந்ததுன்னா நமக்கு என்றைக்கும் துன்பம் தான் தரும். அதனால தான் திருவள்ளுவர் நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீய ஒழுக்கம் என்றும் இடும்பை தரும். நல்ல ஒழுக்கம் என்றைக்குமே உனக்கு நல்லதை தான் செய்யும். தீய ஒழுக்கம் என்றைக்குமே உனக்கு தீயதை தான் செய்யும். அதனால் நல்ல ஒழுக்கத்தை கடைப்பிடிங்க. Okay friends, thank you.